இந்த தளத்துல அதுக்கான ஒரு இது அனுபவமே இல்லை.
இல்ல சுரேசண்ணா, நான் கருத்து வடிவாத்தான் சொல்லுறேன், சரியோ?
ஓ
இதை தூக்கி கொண்டு போறார்கள் வந்து நான் என்ன சொல்றேன்னு சொன்னால், அமைப்புகளுக்கு நான் கனவேரோட வாதாடி இருக்கிறேன், அதைத்தான் நான் சொல்றேன்.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ
உங்களுக்கு அது அனுபவம் இல்லாம இருக்கலாம். நான் வாதாடி இருக்கிறேன், எனக்கு சொல்லி இருக்கிறேன், நாங்கள் கயந்திரோமாருக்கு தான் காசு அனுப்புறோம் நாங்கள் என்று சொல்லி இருக்கிறேன், சரியோ? அப்படி அவையல் உடன்படையில இந்த எங்களுக்கு படியிலே இருக்கிறது பார்க்கல வேற நாட்டு கொள்கைகள் வேற நாட்டு அரசியல் எங்களுக்கு விளங்குது.
ம்.
அது இப்படி போனா தான் எங்களோட அரசியலை செய்யலாம், எங்களோட தமிழினத்துக்கு நல்ல விஷயம் நடக்கும் என்று விளங்கும் போது நாங்களே ஏன் அப்படி ஒன்றை செய்ய சொல்லக்கூடாது? அங்க இருக்கிற அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து செயற்படும் கொண்டு இந்த காசு பணம் அனுப்பி அவைகளை வந்து இயக்குவிக்கிற நாங்கள் ஏன் சொல்லக்கூடாது?
அதைத்தான் அக்கா அக்கா அதைத்தான் நான் இப்ப சொல்ல வந்த நான் என்னென்றால், இப்ப இந்த நாட்டுல இருக்கிற அமைப்புகள் என்ன சொல்லுவினமெண்டா, ஒரு ஆள் சொல்லுவார் நான் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கொடுக்குறேன், ஒரு ஆள் சொல்லுவார் தான் தமிழ் தேசிய கூட்டமைப்பை கொண்டு வரேன், ஒரு ஆள் சொல்லுவார் தான் அப்படி ஒவ்வொருத்தருமே வந்து ஒவ்வொன்றை சொல்லி கொண்டு இருக்கிறத விட்டு போட்டு முதல் வந்து இந்த புலம்பெயர் நாட்டுல உள்ள அமைப்புகள் எல்லாம் ஒரு பாதையில வரிவினமா இருந்தால் ஒரு எல்லாரையும் ஒரு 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 கட்டுப்பாட்டுல கொண்டு வரலாம் அக்கா.
ஏன் அதைத்தான் நான் சொல்றேன். ஓ,
இப்ப இவரும் அவருக்கு அனுப்ப தேவையில்லை, அவரும் இவருக்கு அனுப்ப தேவையில்லை, எல்லாரையும் இறுக்கி பிடிச்சு நாங்கள் உண்டாயிட்டோம்டா அங்க உள்ளவே கப்சி பண்ணி இருப்பினமேன்னு சொன்னால் விளங்கிரும். ஓகே, இனி இவங்கள் சொல்றதுதான் இதா இருக்க போது, அப்ப நாங்கள் ஒன்றில் ஒதுங்கோணும் அல்லது சரியா நடக்கணும்ன்றது.
மற்றது என்னண்டா சொல்றேன் என்னென்றால், இங்க இருக்கிற அமைப்புகளை நான் கணக்க சூம் மீட்டிங்கள்ல போயிருக்கிறேன். போய் அதுகளை நான் என்ன கருத்துகள் என்றதை உள்வாங்கி இருக்கிறேன்.
ம்ஹும்.
அதுலயும் வந்து இப்ப ஒரு எப்பன்னு தெரியும், எப்ப ஞாபகம் இல்லை, ஒரு இது நடக்கும்போது, ஒரு எலெக்ஷன் நடக்கும்போது ஸ்ரீதரன் ஐயாக்கு இங்க இருந்து இது என்னது இந்த சுவரொட்டியல் அடிக்கிறதுக்கு கூட காசு அனுப்பினவை, சரியோ? மக்கள்கிட்ட காசு சேர்த்து சூம் மீட்டிங் போட்டு மக்கள்கிட்ட காசு சேர்த்து அனுப்பின அமைப்புகள் கூட இருக்கின. அப்ப இந்த அமைப்புகள் பல குற்றச்சாட்டுகளுக்கும் ஆளாகி இருக்கின, மக்கள்கிட்ட மக்கள்கிட்ட காசு அடிக்கணும். அப்ப இவியலே சரியா நடக்காத போது கணக்கு காட்டையில கணக்கு பிரச்சனைகள் இருக்கு. இவியல் சரியா நடக்காத போது எப்படி ஒற்றுமை ஆகுவினம் இங்க புலம்பெயர் அமைப்புகள்? எனக்கு கேள்வி இருக்கு.
அக்கா, இது என்னண்டா இல்ல ஒரு பிரச்சனை என்னன்னு சொன்னா, நாங்கள் உண்மையிலேயே ஒரு புலம்பெயர் நாட்டில் வந்து ஒரு கட்டமைப்பு ஒன்று இருக்கும். ஒரு தனியொரு கட்டமைப்பில் எல்லாருமே எல்லா குழுக்களும் சேர்ந்து ஒரு தனி கட்டமைப்புகளை இயங்கும் என்று சொன்னா, நீங்க சொல்ற மாதிரி அரசியல் மாற்றத்தையே இலங்கை அரசாங்கத்தோட காய்ச்சி மாற்றக்கூடிய ஒரு நிலைமைப்பாட்டுக்குள்ள இருப்போம். ஆனா நீங்க ஒன்றை உணர்ந்து கொள்ளணும், எங்கட தமிழ் இனம் வந்து அப்படி ஒற்றுமை இல்லாத ஒரு இனம். இன்றைக்கு இலங்கையில பார்த்து கொண்டீங்கன்னு சொன்னா ஒரு நல்ல விஷயத்தை அர்ஜுனா கதை கேட்கவே பார்க்கலையே. ஒன்று இது போனை பார்க்குது, ஒன்று சொரிஞ்சு நக்கல் அடிக்குது, ஒன்று தலையை காட்டுது. அப்படி இருக்க இங்க என்னன்னு இங்க இருக்கிறவங்க எல்லாம் வந்து நீங்க ஒன்று சேர்க்கலாம் ஒன்று இதண்டலாம்ன்றதை நீங்க நினைக்கிறீங்களா? அப்படி எல்லாம் அவங்களை எல்லாம் சேர்த்து செயல்படுறன்றது கஷ்டம்.
இல்ல, நான் அதை சொல்ல இல்ல, அத நீங்க சொல்றதான் நான் சொல்றேன்.
எங்கட ஆசை.
நீங்க சொல்றதைத்தான் நான் சொல்றேன்.
எங்கட ஆசை அப்படியாக்கா?
இப்படி இப்படியான விஷயங்கள் எல்லாம் இருக்குது.
ஓ
இருக்கும்போது நாங்கள் எதிர்பார்க்க இயலாது. மக்களாகிய நாங்கள் தான் தெளிவு பெற்று அந்த அமைப்புகளுக்கு காசுகளை கொடுக்கறதையோ அது கண்ட விஷயங்களை விளங்கப்படுத்துறதையோ நாங்கள் தெளிவு பெறணும் ஒவ்வொருத்தரும். அதைத்தான் நான் சொல்றேனே தவிர இது கனவிலையும் நாங்கள்
அதை வந்து நாங்க முன்மொழியலாம். எப்படி முன்மொழியலாம்னு சொன்னா, எங்களை ஒரு கிழமையா ரெண்டு கிழமையில இருக்கிற கருத்தரங்களை வந்து வெளிநாட்டில் இருக்கிற புலம்பெயர் அமைப்புகளுக்கு வந்து நீங்க காசுகளை கொடுக்காங்க. மற்ற இலங்கையில இருக்கிற ஒவ்வொரு கட்சிக்காரர்களுக்கும் தனிமையா உங்களோட இதுகளை ஒரு உதவி செய்யாத ஆட்களுக்கு ஒன்றும் கொடுக்காதீங்கன்னு சொல்லி, இப்போ சிறிய ஆட்களுக்கோ தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கோ அந்த
Yeah, same with actually same filters.
Okay, நீங்க கதை.
இப்ப மலரக்கா நான் சொல்றேனே, நீங்க சொன்ன விஷயத்துக்கு நீங்கள் பண்ணி அந்த ஒரு இன்னும் முந்தின தளத்துல பிரயாணம் செய்து வந்த நீங்க அங்கேயே வந்து என்ன நடந்தது? சுரேஷுக்கு என்ன டாக்டர் லட்சணாவுக்கு தான் அந்த டீமுக்கு தான் சப்போர்ட் பண்றேன்னு சொல்லி அதுக்கு
அண்ணா அண்ணா ஒரு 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 விஷயத்தை நான் ஆழமாவும் இதுல நிக்கிறார்கள் வேற வேற கருத்துகள் எழுதுறீங்கள், ஆழமா சொல்லுறேன். நான் வந்து அந்த அந்த தளத்துல கதைக்கிற கதையை முன்வைக்க வர இல்லை. ஒட்டுமொத்த அமைப்புகள்ன்ற கதைக்கு தான் நான் சொல்றேன். இதுல புரிஞ்சு கொள்ளுங்க. கீழே நிக்கிறார்கள். நான் வந்து இந்த டாக்டர் அர்ச்சனாக்கு அனுப்புற காசுக்கோ அதை வந்து கதைக்க வர இல்லை. அந்த சிந்தனையில இருந்து அதுல இருந்து வெளியில வாங்கோ. ஒட்டுமொத்த அமைப்பும் வந்து ஒற்றுமையா இருக்கணும்னு சொல்றதைத்தான் நான் வாரேன்.
நோ நோ, அது சரி, அது சரி. அதே டாக்டர்ன்றது அதை தனி இல்ல இல்ல, அதை நான் விளங்கப்படுத்துறேன்.
தயவு செய்து அதுக்கு வாங்க சுரேஷ் அண்ணா சொல்லுங்க.
டாக்டர்ன்றது வந்து அதைத்தான் நாங்க சொல்றோம். இப்படி டாக்டரை போல முன்னின்று எங்கட அமைப்புகளை நடத்துற ஆட்களுக்கு நீங்க உதவி செய்யறதை விட்டுட்டு சும்மா இருக்கிறவங்களுக்கு எல்லாம் செய்யக்கூடாது. அதைத்தான் நீங்க அப்படி செய்யறனாலும் சிந்திச்சு செயல்பட்டு உங்களோட பணம் உண்மையா அது உபயோகப்படுதா, உபயோகமான ஆட்கள்கிட்ட தான் போய் சேருதான்றதுல தான் கிடக்கொழிய சும்மா அந்த இவ்வளவு நாளும் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு 15 வரியம் இருந்து போட்டு கடலை ஓட்டுட்டு போன உங்களுக்கு எல்லாம் செய்யக்கூடாது. ஏன்னு சொன்னா எனக்கு உங்களை ஆத்திரம் என்ன சொன்னா அந்த சிரிக்கிறது, அந்த போனை தூக்கி போடுற நையாண்டி பண்ணினது நீங்களாம் நான் கேட்க வேண்டியா உண்மையா நான் ஒரு தரம் தப்பா நினைக்காங்க, சரியான ஆத்திரமா இருக்கும் அவ்வளோத்துக்கு தான். அதெல்லாம் அந்த மரியாதை நான் ஒரு நாளுமே மரியாதை இல்லாம கேட்கறேன். இவங்களால இன்றைக்கு இந்த 15 வருஷத்துல இப்படி ஏதாவது ஒன்றா கண்டுபிடிச்சிடலாம். அதைத்தான் நான் சொல்றேன். நான் உண்மையா நான் இப்போ ஏன் நாங்கள் ஒன்று ஒரு முடிவு ஒன்று எடுத்துலாங்க. இன்றைக்கு வந்து எங்கட தமிழ் ஊடகங்கள் அங்கே இருக்கிற சும்மா கண்டபடி எல்லாம் போட்டு ஊடகங்கள் வந்து மக்கள் மனதை குழப்பி செய்கிற ஆட்களுக்கு ஒரு என்னென்னு சொல்ற நீதித்துறையான ஒரு கட்டமைப்பை ஒன்றை செய்யணும்னு சொல்லி முன்னுக்கு வந்திருக்கிறோம்.
மற்ற சுரேஷ் அண்ணா ஒரு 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 சின்ன விஷயம் நான் இப்போ இறங்க போறேன். என்னென்றால் நாங்க வந்து இந்த தமிழ் தேசிய தமிழரசு கட்சியோ தமிழ் தேசிய கூட்டமைப்பை தான் இவ்வளவு நாள நம்பி இருந்த நாங்கள் ஏதோ நல்லதை செய்வினோம் நல்லதை செய்யணும் நாங்கள் இவ்வளவு நாள நம்பி ஏமாந்துட்டோம்.
ஆமாம் ஆமாம்.
ஆனா நீங்க ஒன்று யதார்த்தமா யோசிச்சு பாருங்க. அந்தந்த அந்த காலங்கள் எல்லாம் இந்த இணக்க சபை அதுகள் எல்லாம் இருந்தது. ஒரு குடும்பத்துல பிரச்சனை இருந்தாலே அந்த வயசானாங்கள் கொஞ்சம் அறிவுள்ளாக்கள் எல்லாம் இருந்து அந்த குடும்பங்களை சேர்த்து வைப்பினான். கதைச்சு இதன்று சேர்த்து வைக்கிறதுக்கு தான் அந்த இணக்க சபைகள் எல்லாம் இருந்தது. ஆனால் நாங்கள் இவைகள் எல்லாருமே இதுல எல்லாருமே வயசுக்கு மூத்தாக்கள் தான் இருக்கிறோம். அவைகளே சண்டை பிடித்து அந்த கட்சியை ஒன்று கொண்டு ஒரு ஒரு ஒருமைப்படுத்தி கொண்டு போகாத நிலைமையில நாங்கள் என்ன இந்த கட்சிகளையோ இதுகளையெல்லாம் நாங்கள் தமிழருக்கு செய்வினம் என்று தங்கட தங்கட சுயநலத்துக்காண்டி தானே சண்டை பிடிக்கணும். நாங்க எப்படி இனி எங்களுக்கு செய்வினம் என்று நாங்க ஒரு ஒரு அடிப்படையில சிந்திங்க.
ம் ம் ம்
சிந்திக்கும் போது நாங்க இனி எங்களுக்கு தமிழருக்காண்டி என்னத்தை செய்வினம் என்று சிந்திக்க இருக்க போறோம்.
மலராக்கா கதைச்சு முடிஞ்ச அப்புறம் எனக்கு ஒரு 2 நிமிஷம் டைம் தாங்க.
வெயிட் பண்ணி.
திலீப்பா கதைக்க விடுங்க.
ஓகே, கதைங்க.
இல்ல இல்ல, மலராக்கா கதைச்சு முடிஞ்ச அப்புறம் எனக்கு ஒரு 2 நிமிஷம் டைம் தாங்க, நான் பேசுறேன்.
ஓகே ஓகே, மல்லக்கா கதைங்க.
அதைத்தான் நான் சிந்திக்கிறேன். என்னென்றால் எந்த நிலைமையில நான் சிந்திக்கிறேன், இது என்னுடைய கருத்து. நாங்கள் இனி இவியல் என்ன எங்களோட தமிழினத்துக்காண்டி போய் ஏதாவது பெற்று தருவினம் இவை தங்களுக்குள்ளேயே ஒரு முடிவெடுக்க தெரியாம நிக்கணும். நாங்கள் இன்றைக்கு என்ன ஊசி கட்சியில் அப்படி பிரிவு இப்படி பிரிவு என்று நாங்க விமர்சிச்சு கொண்டிருக்கிறோம். டாக்டர் அர்ச்சுனாக்கு முடிவெடுக்க தெரியாது தலைவர் என்று ஒரு மாதத்துக்குள்ள விமர்சிச்சு கொண்டு நிக்கிறோம். அவருக்கு முடிவெடுக்க தெரியாது என்று கதைக்கிற நாங்கள் இந்த தமிழரசு கட்சி இந்த வயசானாக்கள் முதிர்ந்தாக்கள் எவ்வளவு அனுபவம் பெற்றார்கள் ஒரு முடிவெடுக்க தெரியாம ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்க தெரியாமல் தங்கட தங்கட சுயநலத்துக்காண்டி நிற்கும் போது நாங்கள் என்ன அருகதையானாக்கள் அவரை பற்றி விமர்சிக்கிறதுக்கு அவருக்கு என்ன அனுபவம் இருக்கு? இப்பதானே வந்திருக்கிறார். இனி அவையல் தமிழினத்துக்கு என்ன செய்வினம் என்று நாங்க எதிர்பார்த்து காத்திருக்கிறது. இந்த தமிழரசு கட்சியெல்லாம் என்ன செய்யும் என்று நாங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறோம்.
அக்கா கதைக்கிறத பார்க்க தமிழினி அக்கா கதைக்கிற மாதிரி இருக்கா?
தமிழரசு கட்சி
அக்கா கதைக்கிறத பார்க்க தமிழினி அக்கா கதைக்கிற மாதிரி இருக்கு. சாம்பவி அக்கா.
அவாதான் இவா, அவாதான் இவான்னு வச்சுக்கொள்வோமே.
நன்றி.
சரியா? அப்ப ஒரு தரம் வந்து
கொள்ளுங்க. இல்ல என்னுடைய கருத்து தான்.
இல்ல, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனிப்பட்ட கருத்து இருக்கு. இல்ல ஒரு மாற்று கருத்தும் இல்லை. என்னன்னு சொன்னா இவ்வளவு நேரம் நாங்க கிழிச்சு தொங்க விட்டோம் இருக்கிறோம் தமிழரசு கட்சியை தான், மற்றது தமிழ் தேசிய கூட்டமைப்பு சொல்லி தான் இவங்களால எங்களுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை. எங்களுக்குன்னு சொல்லி அரசாங்கத்தால தரப்பட்ட நிதிகள் எல்லாத்தையும் திருப்பி வருடா வருடம் அனுப்பி கொண்டிருக்கிறாங்க என்றதான் எங்கட கண்டனமாக இருக்குது. அதால எங்களுக்கான ஒரு புதிய இளைஞனாயும் புதிய தலைவனாயும் ஒரு அரசியல் மாற்றத்துக்கான தலைவனாயும் அர்ஜுனா வந்திருக்கிறார். அதால அர்ஜுனா பற்றியான பாராட்டுகளும் அவருக்கான நன்றிகளையும் தான் நாங்கள் இதில் தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம். இதுல மாற்று கருத்து இல்லை அவருக்காக.
மற்றது இன்னொரு விஷயம் சுரேசன்னா, ஆறாவது அறிவு தெரிஞ்சாக்கள், எனக்கு அந்த அளவு அறிவில்லை.
ஆமாம்.
இந்த காசு இந்த என்னது ஒவ்வொரு போக்குவரத்து துறைக்கோ கல்வித்துறைக்கோ கல்வி அமைச்சுக்கோ வார காசு வந்து திரும்பி போகாதுன்ற ஒரு கருத்து சில பேர் சொல்லி இருக்கிறான். அவ அந்தந்த project வருங்கோ, கதையை முடிக்க விடுங்கோ, கதையை முடிக்க விடுங்கோ.
No way, no way, no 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 no. அது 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 தவறா இல்லை. இன்னும் கதையே புள்ளையண்டா அப்புறம் என்னண்டு?
ஒருக்கா திரும்பி போகாதுன்ற கருத்தை சரியான ஒரு தெளிவோட தெளிவுள்ளாக்கள் வந்து இதுல விளங்கப்படுத்துங்க. மக்கள் தெளிவு பெற வேணும் தயவு செய்து. மற்றது சுரேசனாக்கு ஒரு வேண்டுகோள், இந்த சர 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 சரன்னு இந்த தளத்தை கொஞ்சம் நெர்வீஸ் அந்த என்ன சினங்கொள்ள வைக்கிற மாதிரி கிடக்கு, தயவு செய்து அதை கொஞ்சம் குறையுங்கோ அல்லது மியூட் பண்ணுங்கோ.
சரி,
நன்றியா.
என்னன்னு சொன்னா சௌரி, அதை நீங்க சொன்ன கதை வந்து அதை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு கதை வந்து என்னன்னு சொன்னால், ஒவ்வொரு அந்த காசுன்னு சொல்லி அந்த ஒவ்வொரு வருடங்களுக்குள்ளே அந்த ஒதுக்கப்படுற நிதிக்கான காசுகளை, அதாவது வந்து என்னன்னு சொன்னா ஒரு கட்டம் கட்டமாக தான் அந்த அரசாங்கம் வந்து அந்த காசுகளை வந்து ரிலீஸ் பண்ணும். சும்மா நீங்க எடுத்து முடியாது. இப்போ என்ன அவர் கேட்டவரே இல்லை, 99 என்னன்னு சொன்னா 90 லட்சம் ரூபா செலவழிச்சுக்கிறீங்க, 6 கோடி ரூபா உங்கள்கிட்ட இருக்குது. அப்போ மிச்சம் 5 லட்சத்து 5 கோடியை 10 லட்சம் அல்ல 5.5 லட்சம் 5.5 கோடியை வந்து என்ன செய்ய போறீங்கன்னு சொன்னா அதை இந்த ஒரு மாசத்துக்குள்ள வந்து உடனடியாக அதுக்குரிய கணக்கை கொடுக்க இயலாது. இவங்களுக்கு அந்த காசை எப்படி கொடுக்கணும்னு சொன்னா ஒவ்வொரு திட்டங்களுக்கும் ஒவ்வொரு அவன் ப்ரொஜெக்ட் என்னவோ அதில் இப்போ இந்த திட்டங்கள் இவ்வளோ இதாக செயற்படுத்தி இருக்கிறோம். இதுக்கு ஒரு மொத்தமாக நாலா புரிக்கைக்க இதில் வந்து முதல் கட்டமாக வந்து ஒரு 1 கோடி, அதுக்கு பிறகு ஒரு 6 லட்சம் 10 லட்சம் சொல்லி அந்த கட்டம் கட்டமாக தான் அவங்க காசை ரிலீஸ் பண்ணுவாங்க. இவியல்கிட்ட அப்படியே தூக்கி யார்கிட்ட கொடுக்க இயலாது. செய்த கணக்கு கேட்ட மாதிரி அந்த காசு கிடைக்கும். அப்போ இவியல் இனிமேல் ஒரு திட்டம் போட்டு அந்த காசை செய்ய இயலாது. இனி அதை நிறுத்தி வைக்கிறேன்னு சொன்னாலும் அதை இவ்வளோ அதை அந்த வருஷத்துக்குள்ளே அவன் செய்து முடிக்கணும். அதை நிறுத்தி வைக்கிறதுக்கு சாத்தியம் இல்லை. ஏனெண்டா ஒவ்வொரு எம்பிக்கும் வந்து ஒவ்வொரு வருஷமும் ஒரு எம்பிட்ட வந்து 5 கோடி ரூபா ஒரு எம்பிட்ட கொடுக்குறாரு. அந்த எம்பி வந்து அந்த 5 கோடியை அந்த வருஷத்துக்குள்ள அவர் செய்து முடிக்கணும், செய்து அங்கே கணக்கு காட்டணும். இல்லைன்னா அந்த காசு வந்து திருப்பி இருக்காது. அவியலுக்கு அந்த எம்பி பாருக்கு வந்து நடவடிக்கை எடுக்கப்படும். ஆனா இது வந்து அங்க நடவடிக்கை எடுக்கப்படாது. ஏன் நீ அந்த காசை இதண்டே இல்லைன்னா அவருக்கு கேள்விக்கு மேல கேள்வி கேட்பீங்க. ஆனா இந்த காசுக்கு வந்து அப்படி இல்லை. இது வந்து நீங்கள் செய்து முடிக்காட்டீங்க அந்த காசு ஆட்டோமேட்டிக்காக தான் போய்க்கொண்டே இருக்கு. சில பள்ளிக்கூடங்களுக்கு எல்லாம் காசுகள் அனுப்புறாங்க. ஆனா நாங்கள் அந்த காசுகளை கவலை இனமா அதில் கட்டாமையா இல்லை அதுன்ற இதுகளை செய்யாம அந்த காசுகள் திரும்பி போய் கொண்டு இருக்கு. அதான் அந்த உரிய காரணத்துக்காக நீங்க ரிலீஸ் பண்ணணும் அந்த இதுகளை வந்து.
இப்ப சுரேஷ் நான் அவர் சொன்னது
சுரேசன் 100% ஆக்கப்பூர்வமான கருத்து.
ஓ ஓ
எந்த ஒரு பணத்தொகையும் வேலை தொடர்ந்து கொடுக்க மாட்டார்கள்.
பிலிப் சொல்ல ஒரு வசனம் சொல்லிட்டு வரேன். என்னன்னு சொன்னா இந்த மலர் சொன்னதுக்கு காரணம் இருக்கு.
எந்த ஒரு பணமும் ஒவ்வொரு ஒரு பகுதி வேலைக்குமாக தான் அலோகேட் பண்ணுவினோம். அதே நேரத்தில் அந்த வேலை முடிகிற டைம்லையும் சிறிதளவு பணத்தை வந்து பிடிச்சு வச்சிருக்கிற வேலை சொன்னா அந்த வேலை பல காரணங்கள் ஏதாவது வந்தால் அதை மீளெடுப்பதற்காக. அதுதான் உண்மை. அது இலங்கையில மட்டுமில்லை, எந்த ஒரு நாட்டிலையும் அதுதான் உண்மையான ஒரு இது.
யா
சுரேசன் என்ற கருத்து வந்து 100% ஆக்கபூர்வமான கருத்து. அதை தொடர்ந்து நான் இன்னொரு விஷயத்தை பதிவிட விரும்புகிறேன்.
நன்றி.
ஸ்ரீதரன் எம்பி மூலமானது அது களத்துல சொல்லலாமோ சொல்லக்கூடாதோ தெரியாது, பர்சனல் விஷயம். ஸ்ரீதரன் எம்பியின் மகன் வந்து என்னுடைய சிறிய தாயாரின் மகள், என்னுடைய ஒண்டா ஒண்ட தங்கச்சிட்ட தான் சட்டம் படிக்கிறார், சரியோ?
ஆமாம்.
அவர் வந்து அடிக்கடி இந்தியாவுக்கு போயிட்டு வாராராம். அப்ப இந்த சிறிய தாயார் கேட்டிருக்கார், நீங்கள் வந்து இவ்வளவு ஒரு பேக்ரவுண்ட்ல இருந்து வெரே இல்லை, உங்களுடைய அப்பா எம்பியா வந்த பிறகுதான் உங்களுக்கு இவ்வளவு பேக்ரவுண்ட் வந்திருக்குது, நீ என்ன அடிக்கடி இந்தியாவுக்கு போயிட்டு வாராண்டா அவர் சொல்லி இருக்கிறார். அவருடைய தகப்பனாரின் சகோதரங்களின் பிசினஸ் அலுவலா தான் தான் போயிட்டு வாரேன் என்று சொல்லி. அப்ப திருப்பியும் இந்த சிறிய தாயார் கேட்டிருக்கா, நீ இந்தியாவுக்கு போய் தங்கும் இடம் அது இதெல்லாம் உனக்கு எவ்வளவு செலவாகும் என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கார். தங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீட்டுல தங்குறது அது இது என்று சொல்லியும், தங்களோட தந்தை வந்து அவே தகப்பனுடைய சகோதரர்களுடைய தொழிலை தான் அவர் மெயின்டைன் பண்றாரு என்று சொல்லியும் அவர் வந்து இந்த என்னன்னு சொல்றது, தாங்கள் சேர்த்த பணத்துக்குரிய இதை வந்து இங்க டிக்ளேர் பண்ணி காட்ட போயிடும் போல தெரியுது. இதை பற்றி தளத்தில் ஆக்கப்பூர்வமான ஏதாவது கருத்துக்களையோ அல்லது பேச்சுக்களையோ நடத்தலாமா என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
எனக்கு இதை பற்றி தெரியாது தம்பி, என்ன இதெல்லாம் பற்றியான இது எங்களுக்கு இப்போ தெரிஞ்ச அரசியல.
இல்ல, ஆனா இது வந்து பர்சனலா எனக்கு தெரிஞ்சது, எனக்கு பர்சனலா தெரிஞ்சது.
யா யா யா
அப்ப
ஓகே,
ஏன்னா
மகன் வந்து இப்படி சொல்லி இருக்கிறார், தங்களோட சிறிய அந்த அவையல் பிசினஸ் அலுவல் தான், அதைத்தான் தாங்களும் தங்களோட தந்தையாரும் வந்து நடத்தி கொண்டிருக்கிறோம், தந்தை வந்து அரசியல் ஒன்றும் களவெடுக்கலையே என்று.
யா அதை எங்களுக்கு அதை அப்படி சொல்லல அது தம்பி, நாங்கள் அதை என்ன மாதிரி என்று சொல்லி ஏன்னா பார்க்க சில சில விஷயங்களை எங்களால் பிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கு. ஆனால் இதுகளுக்குள்ள வந்து என்னன்னு சொன்னால் அந்த ஒவ்வொரு வருஷம் வந்து நாங்கள் சொல்ற எண்ணத்தை வச்சு சொல்றோம்னு சொன்னால் இந்த உலக காலம் நடந்த எம்பிஎல் வந்து எதிர்கட்சியாக தான் இவியல் இருந்து வரவு செலவு திட்டத்துக்குன்னு சொல்லி போയേக்க ஒவ்வொரு அதை எனக்கு வடிவா தெரியும். எனக்கு அந்த வரவு செலவு திட்டத்தை போய்க்க வியலுக்குன்னு சொல்லி 2 கோடி ரூபா 1.5 கோடி ரூபா ஒவ்வொரு எம்பிஎலுக்கும் கொடுத்து தான் அதை நடந்தது.
இல்ல,
அதை வந்து வவுனியா ஓ ஓ ஓ ஓ வியல் ஓ செய்யறதுக்கு கொடுக்குறாரு.
அலோகேட் பண்றது காலம் கடந்து போகும். அர்ஜுனா இருக்கும் வரைக்கும் காலம் கடந்து போகும், பதில் சொல்லும்.
யா யா அதை தான் நான் சொல்றேன். அர்ஜுனா எங்களுக்கு நாங்கள் நம்பி இருக்கிற வந்து அந்த அர்ஜுனான்ற ஒரு தலைவனை நம்பி தான் நாங்கள் இப்ப இருக்கிற.
டாக்டர் இருக்கும் வரைக்கும், டாக்டர் இருக்கும் வரைக்கும் காலம் கடந்து போகும், காலம் பதில் சொல்லும். அனைவருக்கும் புலம்பெயர் உறவு எவரும் யோசிக்க வேண்டிய இது இல்லை.
யா
டாக்டர் இருக்கும் வரைக்கும் அதற்குரிய பதில்கள் வரும்.
சரி, ஓகே, நன்றி. யா நிச்சயமா நிச்சயமா ஐயா.
ஓகே, சுரேஷ் சுரேஷ் சுரேஷ், நான் ஒரு விஷயம் வந்து அதாவது வந்து மலர் சொன்ன, மலர் அக்காவோ அவ சொன்னதுல நிறைய விஷயம் இருக்கு.
ஓ சொல்லுங்க சொல்லுங்கண்ணா சொல்லுங்கண்ணா.
என்னன்னு சொன்னால் இனம் ஒரு குரல் என்ற ஒரு பேஜ், ஃபேஸ்புக் பேஜால தான் வந்து இது வந்து கட்டவிட்டு விடப்பட்டிருக்கு. வந்து என்னண்டா அது குறிப்பா எங்களையும் சாடித்தான் அனுப்பி இருக்கு. என்ன அர்ச்சுனாவின் செம்புகள் அர்ச்சுனாவின் ஆதரிப்பவர்களுக்கு விளங்காமல் கதைக்கிறார்கள் என்று சொல்லி நான் வந்து நேற்றிரவே அது அந்த அதுக்கும் அவருக்கும் வந்து கருத்து எழுதி கொடுத்து என்ன ஆதாரத்துக்குள்ள நீங்க இதோட சொல்றீர்கள், இது இப்படி இப்படித்தான் இதன்றத நீங்கள் அன்றைக்கு அந்த கூட்டத்துல இருந்த ஆளுநரோ அல்லது அமைச்சரோ ஒன்றும் சொல்லாமல் நீங்கள் இது உங்களோட பாட்டுக்கு எழுதுறதுக்கு இது எங்கே இருந்து உங்களுக்கு இது வந்தது, இந்த கருத்துகளுக்கு உங்களுக்கு எப்படி வந்திருக்கு, ஏன் அதை அந்த அந்த அபிவிருத்தி சபை கூட்டத்துல ஆளுநர், அதாவது தலைமை தாங்கின அமைச்சர், அங்கே இருந்த கவர்மெண்ட் ஏஜென்ட் அவை கதைக்காம இடத்தை நீங்கள் இந்த
Hello, can I have £20 Blue, please?
ஃபேஸ்புக்ல இந்த பதிவை இட்டு மற்றவர்களை இழிவுபடுத்துவதற்கு உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கு, நீங்கள் எங்கே இருந்து இதுகளை எடுத்தீர்கள் என்று நான் கேட்டிருந்தேன். அவர் தான் வந்து இதை போட்டிருக்கிறதா வந்து மலரும் கேட்டிருப்போம்னு நினைக்கிறேன். அது வந்து அவற்றை தவறான ஒரு மிஸ்லீடிங்லேயே அவர் அதை கொண்டு போறார், தவறான பாதையில் அதை. இரண்டு சொன்னால் இது வந்து அர்ச்சுனாவுக்கு ஒரு அலை கூடுதலாக வருதுன்னு சொல்லி போட அதை பிள்ளையா எழுதி இருக்கிறார். நான் அதுக்கு பதில் எழுதி இருக்கிறேன் அவருக்கு பதிலாக.
அந்த ஒரு விஷயத்தை நாங்கள் எடுத்துக்கொள்வோம்.
அர்ச்சுனா பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ டாக்டர் கலாநிதி அவர்களிடம் பணம் வாங்காமல் இருக்கு செம்புகள் என்று நினைச்சு கொள்வோமே நாங்கள்.
இல்ல இல்ல, அதை விடுவோம், அதை விடுங்க. சம்பவம் அதை பற்றி எங்களுக்கு தேவையில்லை. இல்ல, அந்த தவறா வந்து என்னன்னு சொன்னா அவ எங்களை வந்து தவறாதன்றதுக்கு அங்க அர்ச்சுனா அண்டைக்கு கொண்டு போன அவ்வளவு அவரது சொன்னது இப்ப அர்ச்சுனா வந்து தன் ஃபேஸ்புக்ல போட்டிருக்கிறத தவறுன்னு சொல்ற. அவர் தவறுன்னு சொல்றதுக்கு அங்க போட்டதை தான் வந்து அர்ச்சுனா அங்க போட்டிருக்கு. அப்ப அதை வந்து தவறா விளங்கி கொள்ளினம்னு சொல்றதுக்கு அங்க இவ்வளவும் கதைச்சு கொண்டிருக்க ஆளுநரோ அல்லது மூன்று பேரும் வந்து பார்த்து கொண்டு வந்தவை எத்தனையோ பேர் கேட்டிருக்கேன், ஒரு தருமே கேட்கல. இவர் ஏன் வந்து இந்த ஃபேஸ்புக்ல அப்படி பதிவிட்டிருக்கிறாருன்னு தெரியல, தன்னை விளம்பரப்படுத்தவோ தெரியல. சுரேஷ் சொல்லுங்க.